சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் முகாமிட்டுள்ளனர். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் வானிலை ஆய்வு நடுவம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் மிக கனமழை பெய்யும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு உபகரணங்களுடன் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் நீலகிரியில் முகாமிட்டுள்ளனர். கனமழை பாதிப்புகளை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருப்பதாக மீட்புக் குழுவினர் தெரிவித்தனர்.
4வது பட்டாலியிலேருந்து ஒரு தேசிய பேரிடர் மீட்பு படை இங்கே வந்திருக்கு சார். நீலகிரி மாவட்டம். எங்கள்கிட்ட முக்கியமான எக்யூப்மெண்ட்டான எங்கள்கிட்ட rope equipments, cutting equipments and OBM, IBM எல்லாம் இருக்கும். எங்கள்கிட்ட இருக்கிற ரெஸ்கியூவர்ஸை நல்லா திறமையான உள்ளவர்கள் வந்திருக்காங்க. இந்திய வானிலை மையம் அவர்களோட கருத்து கணிப்புப்படி அடுத்த 3 நாட்கள் கனமழை வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கனமழை பாதிப்புகளை கண்காணிக்க மாவட்டம் முழுவதும் 43 குழுக்கள் தயாராக இருப்பதாக கூறினார். மழையின் தீவிரத்தை பொறுத்து சுற்றுலா தலங்களை மூடுவது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வானிலை முன்னறிவிப்புகளை பார்க்க வேண்டும் என்றும் மூடப்படும் இடங்களுக்கு செல்லக்கூடாது என்றும் ஆட்சியர் அறிவுறுத்தினார்.
பப்ளிக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, எல்லா லோக்கல்ஸ்க்கு நல்லா தான் தெரியும் எங்கே நிற்கக்கூடாது, எங்கே போகக்கூடாதுன்னு. அதே மாதிரி டூரிஸ்ட் கூட வரும்போது வெதர் அப்டேட்ஸ் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். Social media handles, media handles check பண்ணிவிட்டு எந்தெந்த லொக்கேஷன்ஸ் வந்து க்ளோஸ்டு இருக்கோ அங்கே தயவுசெய்து உள்ளே போகக்கூடாது. நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம்னா அங்கே போகக்கூடாது. அண்டு பெரிய பெரிய ட்ரீஸ்க்கு கீழே பார்க்கிங் அது பண்ணிவிட்டு நிற்கக்கூடாது.